திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் பரிசு. ஏற்கனவே பரிசு என்ற பெயரில் புரட்சித் தலைவர் MGR சாவித்திரி நடித்து ஒரு படம் வந்திருக்கிறது. காதல் பரிசு என்கிற பெயரில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து ஒரு படம் வந்திருக்கிறது. இந்த பரிசு வேறு. இராணுவத்தில் உயர் அதிகாரியாக இருக்கும் ஒரு தந்தை தன்னுடைய மகளையும் இராணுவத்தில் சேர்த்து இந்த நாட்டுக்காக உழைக்க வைக்க வேண்டும் என்கின்ற ஆசைப்படுகிறார். அதற்கு மகளும் ஒத்துக்கொண்டு தந்தைக்கு மறுபேச்சில்லாமல் தந்தை சொல்கின்ற அந்த துப்பாக்கி சுடுதல் மற்றும் ப பல ஜாக்கிங் எக்ஸசைஸ் என்று பல பயிற்சிகளை எடுத்து அதன் வாயிலாக இராணுவத்தில் சேர்ந்து தன்னுடைய துப்பாக்கி சுடுதல் உட்பட இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார், சேர்கிறார். அவர் சேர்ந்தாரா என்பதுதான் இந்த கதை. அதே சமயத்தில் அந்த கதாநாயகியை இரண்டு பேர் காதலிக்கிறார்கள். ஒருவர் அவருடைய கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் ஒருவர் மாணவர், ஒரு மாணவர். அவர் ஏற்கனவே இரண்டு இரண்டு மூன்று காதல் தோல்வியை சந்தித்தவர். இவரையாவது காதலித்து கைப்பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனாலும் கூட இவர் காதலிக்காவிட்டாலும் கூட இவருடைய தொடுதல், இவர் பக்கத்தில் நிற்பது இதுவே பெருமை என்று நினைத்து காதலிக்கும் ஒரு மாணவராக கல்லூரியில் அவருடன் படிக்கின்ற ஒருவர். அவருக்கு தான் கதாநாயகன் என்று அவரை தான் சொல்ல வேண்டும். அவர் அவர் இரண்டு குத்துப்பாட்டுக்கு நன்றாக செமையாக டான்ஸ் ஆடுகிறார். அவருக்கு அவர்தான் அதிக காட்சிகளில் ஒரு ஹீரோவை போல வந்து போகிறார். அதே சமயத்தில் ஹீரோயின் ஒருவரை விரும்புகிறார். அவர் சென்றாயனுடைய நண்பராக வரும் புகைப்பட கலைஞர். அவர் இவரை புகை ஒரு விவசாயத்தை விவசாயம் செய்யும் போ ஒரு டிராக்டரில் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் போது கதாநாயகியை ஃபோட்டோ எடுத்து பத்திரிகையில் போட்டு பத்திரிகையில் அவர் மூலம் ஒரு ப பிரபலப்படுத்துகிறார், அவரை பெருமைப்படுத்துகிறார். அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு காதல் ஏற்படுகிறது. அதே சமயத்தில் இவர் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய உண்டு. அதெல்லாம் நான் சாதித்த பிறகுதான், மாணவம் ஒரு இராணுவத்தில் நான் சேர்ந்த பிறகுதான் பிறகுதான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்ல அதற்கு அவரும் சம்மதிக்கின்றார். அவர் சம்மதித்த பிறகு அதே சமயத்தில் வெளிநாட்டில் சென்று இவர் விளையாட்டுத் துறையில் சேர்ந்து விளையாடி பரிசுகளையும் வெல்கின்றார். இப்படி இந்த படத்தில் நிறைய ஒரு பணக்கார வீட்டு பெண் ஈஸியாக எல்லாத்தையும் கடந்து ஈஸியாக செல்ல செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றன. அறிமுக இயக்குனர் கலா அல்லு கலா அல்லூரி எழுதி இயக்கிய படம்தான் பரிசு. கதைநாயகியாக ஜான்விகா, நடித்திருக்கின்றார். அவருடைய உடல் வாகு, அவருடைய நடிப்பு எல்லாமே முகத்தில் ஒரு சின்ன முதிர்ச்சி தெரிஞ்சாலும் கூட ஒரு இளம் பெண்ணுக்குரிய சுறுசுறுப்பும் ஒரு பரபரப்பும் முகத்தில் ஒரு அழகும் அழகான ஒரு உடல் வாகும் கொண்டவர். அதனால் கதாநாயகிக்குரிய அத்தனை அம்சங்களோடும் நடிக்கின்று வருகின்றார். ஜெயபாலா, கிரண் பிரதீப், ஆடுகளம் நரேன் அவருடைய அப்பாவாக நடித்திருக்கின்றார். சச்சு அவருடைய பாட்டியாக நடித்திருக்கின்றார். சென்றாயன், அஞ்சலி தேவி, அஞ்சலி தேவி தான் ஜான்விகாவின் தாயாகவும் நடிக்கின்றார் நடித்திருக்கின்றார். சென்றாயன் அவருடைய முறை மாமனாக வருகிறார். ஒளிப்பதிவு சங்கர் செல்வராஜ். நாட்டில் பெண்கள் முன்னேறுவதற்கு எத்தனையோ வழிவகைகள் உண்டு. அதற்கு முயற்சி செய்தால் எல்லா துறைகளிலும் பெண்களால் முன்னேற முடியும் என்பதை இந்த படத்தின் மூலமாக சொல்ல வருகிறார் டைரக்டர் கலா. விவசாயம், ப தூய்மை ப தூய்மை இந்தியா போன்ற கருத்துக்களும் படத்தில் அவ்வப்போது வந்து ஒரு சென்ற ஒரு ஒன்றிய அரசுக்கு கொஞ்சம் குளிப்பாட்டி சந்தோஷப்படுத்தி அவர்களுக்கும் ஒரு பெருமை சேர்க்கின்ற சில காட்சிகளும் கருத்துக்களும் உள்ளன. பரிசு, ஒரு பெண் பெறுகிற பரிசு தான் நினைத்ததை சாதித்து காட்டுவது. அதே சமயத்தில் தனக்கு தன் பெற்றோர் தருகின்ற பரிசு ஒரு நல்ல குடிமகளாக உருவாக்கி அவர் நினைத்ததை சாதிக்க வைப்பதுதான் என்பதுதான் இந்த பரிசு நம்மை சொல்ல வைக்கின்ற கருத்து. பரிசு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.